குழந்தை தவறி ஒரு குழந்தை மேலே விழுந்தது போல் குமரிப்புள்ள அண்ணன் கிளி மனங்கொதிச்சு கத்துதடி அப்பா எங்க போனேன் ஆசை அப்பா எங்க போனேன் ஆறு அழைச்சா உண்மை அவசரமா எங்க போனேன் ஆடு நைக்க போனாலும் அசலூர் போனாலும் எனக்கு தெரியாமல் எக்காலும் போனதில்லை அப்பா எங்க போன ஆசை அப்பா எங்க போன ஆறு அழைச்சா உன்ன அவசரமா எங்க போன அஞ்சாறு வருஷம் ஆத்தா என அடிக்க அடிபட்ட புள்ளைய போல் நீ அழுது புரண்டியப்பா ஆசையப்பத்து அறுவதமா வளர்த்த மக ஆடு விழுந்தது உழுந்தது போல் அழுது துடிக்குதப்பா எனக்காக கண்கலங்க எந்திரிச்சு ஆறுமப்பா ஆத்துல மின்பிடிச்சு அரிசிகளை ஒன்னெடுத்து அளவான கூடு செஞ்சு அடுப்பரிச்சு அதை சுட்டு முள்ளெல்லாம் நீக்கி புட்டு முழுசா தருவியப்பா அப்பா சிக்குதப்பா அடியில் இருப்பேதப்பாத்து நின் வேணாமப்பா அரிசி கஞ்சி ஆக்கித்தப்பா மாமா இளைய மருவே என்னோட வம்புழுக்க எதுக்கு வம்ப என கூட்டி வந்தியப்பா இசைக்கு இங்க வந்திருக்காரு எந்திரிச்சு பேச காளியம்மா மாத்த வந்து உதவின்னு கேட்டு நின்னா ஓடி விழுந்தடிச்சு உடனே செய்வியப்பா அத்தை இப்ப காடைஞ்சு அழுது வந்து அமர்ந்திருக்கா உருக்க எழுந்திரிச்சு உதவி செய்ய ஓடி அப்பா மூணாரில் குடியிருக்கும் மூக்கை என் தாத்தாவை போயொரு நாள் பார்த்து வர பொறப்பட்டு நின்னியப்பா களைச்சு போயி வந்திருக்க கலர் தண்ணி வாங்கியாப்பா வெளியூர் போனாத்தா வீடு வந்து சேர முன்ன வைத்து வழி எடுத்து வம்பாடு பட்டு இருந்தேன் அப்ப ஆம்பளையா போனும் அடுத்து என்ன செய்வதுன்னு ஆளா எப்பா பொத்தி வளர்த்ததுக்கு பொறுப்பா உதவி செய்ய போம்பளையா பொறக்கள் என்ன போல போட கைக்கு தங்க விட காலுக்கு சுரு காது சாமானும் காசு மணி அத்தனையும் போட்டு அழகு பார்த்து பொண்ணு என்ன வளர்த்தியப்ப கழுத்துல தி கட்டி காலில் மெட்டி போட்டு வண்டி கட்டி நான் போக வாசல் வாசல்லி தாக்கணுமே பந்தக்காரனுக்கும் பந்தி வைக்க ஆட்களுக்கும் பணம் கொடுத்துணுமே பட்டது அப்ப வச்சாலும் பழைய சுவரு வச்சாலும் இனக்கள் ஒரு வாங்கி எடுத்து விடுவியப்பா அவ் டயில் மரந்தெடுத்து பெட்டியப்பா மகளுக்கு மறந்து தொலைஞ்சியப்பா கஞ்சி சுட்டாலே கதறி துடிப்பியப்பா சுடுகாட்டு நெருப்பு சுடும் சுருக்கா எழுதுதாப்பா சுருக்கா எழுந்ததாப்பா